தத்தித்தாதூதிதி தாதூதிதி தத்துதி துத்தி துதைதி துதை தத்தா தாதூதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தத்தாதோ தித்தித்ததாது என எம்மொழிக்கும் இல்லா சிறப்பினை கொண்ட எம் அன்னை மொழி தமிழுக்கு முதல் வணக்கம், அவையோருக்கு மறுவணக்கம். என்னுடைய பதிவு எண் 6013 ஆகும். மேலும் இன்று நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு இளைஞர்களின் வாழ்வை சீரழிக்கும் போதை பழக்கம். பேசப்பட வேண்டிய தலைப்பு, இளைஞர்களான நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய தலைப்பும் இதுவாகும். மதுப்பழக்கம் என்பது விளக்கை நெய்யை ஊற்றி அணைப்பதற்கு சமமாகும் என்று கம்பராமாயணத்தில் கம்பர் கூறுகிறார். அது மட்டுமா? மது வேண்டாம், மதி ஓம்பல் வேண்டும் என்கிறார் நம் தமிழ் பெரும்பாட்டி ஔவையார். உன்னற்க கல்லை உனில் உண்க சான்றோன் என்னப்படாத வேண்டியவர் என்கிறார் வான்புகழ் கொண்ட வள்ளுவர். சங்க காலத்தை எல்லாம் விட்டு விடுவோம், நிகழ்காலத்திற்கு வருவோமே. நம் பாரதம், அதாவது 3 பக்கங்கள் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்ட நமது பாரதம் இன்று 4 பக்கமும் போதைப் பொருளால் சூழப்பட்டிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. நான் எவ்வாறு இதை கூறுகிறேன் தெரியுமா? ஏனெனில் நிகழ்வு நிகழ்ச்சிகளை எடுத்துக்காட்டாக கூறி கூறவும் கடமைப்பட்டுள்ளேன். மிக சமீபத்தில் நமது தமிழ்நாட்டில் மயிலாடுதுறையிலே 2 கல்லூரி மாணவர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் எத்தகைய குற்றமும் புரியவில்லை, எத்தகைய சமூக சீர்கேடுகளிலும் அவர்கள் ஈடுபடவில்லை. கள்ளச்சாராயம் விற்ற வியாபாரிகளை தட்டி கேட்டனர். இது மரண தண்டனை வழங்கும் அளவிற்கு பெரிய குற்றமா என்ன? மரண தண்டனை வழங்குவதற்கு நீதிமன்றங்களே ஒரு நிமிடம் யோசித்துதான் முடிவெடுக்கும். ஆனால் இந்த சாராய வியாபாரிகள் யார் அவர்களுக்கு மரண தண்டனை அளிப்பதற்கு? இது மட்டுமா? நம் நாட்டின் அனைத்து குற்றங்களுக்கும் ஆணிவேராக இருப்பது போதை பழக்கம். நம் நாட்டையே உலுக்கிய சம்பவம் கொல்கத்தா மருத்துவ மாணவியின் கொடூரமான பாலியல் வன்புணர்வு மற்றும் கொலை. அதற்கு என்ன காரணம்? இன்று அந்த குற்றத்தை செய்தவனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது என்பது அடுத்த கட்டம். அதற்கான காரணம் என்ன? தான் மது அருந்திவிட்டுதான் அந்த மாணவி இருந்த கலையரங்கத்திற்குள் நுழைந்தேன் என்று அவன் வாக்குறுதி குறித்து கொடுத்துள்ளானே. ஆக அந்த குற்றத்திற்கு ஆணிவேராக இருந்தது இங்கு மது பழக்கம் தான். எதற்கு எங்கெங்கோ சென்று நமது கள்ளக்குறிச்சியை எடுத்துக்கொள்வோம். ஏறத்தாழ 68 குடிமகன்கள், அதாவது குடிமகன்கள் கள்ளச்சாராயம் அருந்தி தங்களது வாழ்வையே இழந்தனர். இதற்கு அரசு கொடுத்த இழப்பீடு, அதற்கான விமர்சனங்கள் எல்லாம் அடுத்த கட்டம். மது எந்த அளவிற்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதை பாருங்கள். சாலை விபத்துகளுக்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள்? சாலையில் போக்குவரத்து காவலர்களே இல்லையா? அவர்கள் நம்மளை ஒழுங்குபடுத்ததான் இல்லையா? சட்டங்கள் இல்லையா? நீதிமன்றங்கள் இல்லையா? என அனைத்தும் இருக்கிறது. ஆனால் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் எத்தகைய தங்கு தடையும் இன்றி போதைப் பொருளானது புழக்கத்தில் உள்ளது. அது இங்கு மாற்று கருத்தே இல்லை. அதுதான் உண்மை. நமது பாரதத்தின் குற்றங்கள் அதிகப்பட்டதற்கும் இன்றைய குற்றவியல் சட்டங்கள் அதிக கடுமையாக்கப்பட்டதற்கும் காரணம் போதைப் பொருள் பழக்கம். அதை யாரால் குறைக்க முடியும்? நாம் நினைத்தால் முடியும் தானே? நாம் தானே நாளைய சமூகம். போதைப் பொருளற்ற சமூகம் படைத்து நம் பாரதத்தை வல்லரசாக்குவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.